ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம் துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான kannirasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம். ஏன்? இரண்டு ஒன்பது குடை அதிபதி, இரண்டாம் இடம் என்றாலே தனவாக்கு குடும்பஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்றாலே பாக்கியஸ்தானம். எவ்வளவு தனவரவுகள் இருந்தாலும் பாக்கியம் வேணுங்க. நிறைய kannirasi அன்பர்களுக்கு பாக்கியம் கிடைக்கல, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. பணம் காசு நிறைய இருக்கு, சாப்பிட முடியல. பணத்தையா துங்க முடியும்? காயினா, கோல்டு காயினாவா சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. உடம்பு சரியில்லை, உடம்பு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு. ஆனா ராகு கேது உங்களுக்கு இப்ப நல்லபடியா இருக்கார். இருந்தாலும் சில வேலைகள் உங்களுக்கு நடக்கல. ஏன் அப்படின்னா, ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான். ஏன்னா உங்க ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்ப எப்படி சனீஸ்வரன் பார்வையினாலே அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், பார்க்கவே கூடாது. அப்ப அவர் பார்க்கறார் அப்படின்னாலே பிரச்சனை. அப்ப இந்த சனீஸ்வர பகவான் ஸ்ட்ரைட்டா பார்க்கறதுனாலே உங்களுக்கு டென்ஷன். நிறைய பேருக்கு சாப்பாடு வென்றிருக்கல, சாப்பிட முடியல, ஒரு இட்லி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிடுறது. என்ன வாக்கிங் போனாலும் சரி முடியல சுவாமி, அந்த இதுதான். ஆனாலும் உங்களுக்கு சில அற்புதமான வேலைகள் இப்போ நடக்க போகிறது. என்னென்னா, இது வரைக்கும் உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த இந்த இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இப்போ ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு திக்பலம் அடைகிறார். அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கும் உத்தியோகத்தில். ரொம்ப நாளாக இடமாற்றம், இந்த வேலை வேண்டாம்டா, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, வேற வேலை ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக இருக்கிறத விட்டு பற பறக்கிறத பிடிச்சிக்கோன்னு சொல்லலை, யோசிக்கணும். நீங்கள் தான் யோசிக்கணும், நீங்கள் யோசிக்கணும். இந்த இந்த வேலையிலேயே பரவாயில்லை, நமக்கு நல்ல சம்பளம் வருது, கொஞ்சம் டென்ஷன் தான், பரவாயில்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகே சரியா. அதேமாதிரி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக சில பேருக்கு அப்படியே போயிட்டுருக்கு, அதை எப்படியாவது பூஸ்டப் பண்ணணும்னு பார்ப்பீங்க, நல்ல வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க சரியா. எடுக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஓரளவுக்கு அதெல்லாம் பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியான ஒரு ஜீவனம் விருத்தி அடையும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கலாம். மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா அஷ்டமாதிபதி அவரோட நட்சத்திர சாரம். அதே சமயம் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சாதகமாகும். உத்தியோகம் நிமித்தமாக இல்லை ஏதாவது முயற்சி, அண்ணா எல்லாத்துலேயும் நம்ம முயற்சி எடுக்கணும்னா எதாக இருந்தாலுமே. இப்போ ஒரு ஆஃபீஸ் கிளம்புறோம், முயற்சி எடுக்கணும். என்ன ஆஃபீஸ் கிளம்பணுங்கிற முயற்சி எடுக்கணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், முயற்சி எடுக்கணும். சாப்பிடணும்னு நினைக்கணும், அதுவே முயற்சி தான். அதுவாக வந்து விழாது. என் எஸ் கிருஷ்ணன் ஒரு பாட்டில் சொல்லுவார், இட்லி அப்படியே தட்டில் வந்து விழணும்னு. அதெல்லாம் வந்துச்சு. என்ன குக்கர், அப்போல்லாம் குக்கர் கிடையாது, இட்லி குண்டாங்களை வச்சு வேக வச்சு எடுத்து அது பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் மிக்சி, உடனே அது வேக வைக்கிறதுக்கு குக்கர் எல்லாம் ஏகப்பட்டது. இப்போ அட்வான்ஸ்டு எல்லாம் நடைமுறையில் வருது. அதேமாதிரி பட்டனை போட்டால் காற்று சட்டுன்னு வரணும்னு பாடுவார். ஃபேன், அப்போல்லாம் ஃபேன் கண்டு வராத காலம். இப்போ வந்துடுத்து, பட்டனை போட்டாலே ஃபேன் சுற்றுது, காற்று வருது, நம்ம உட்கார்ந்த இடத்துல காற்று வருது. இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்டு போயிட்டு இருக்கு விஞ்ஞானம். என்னதான் விஞ்ஞானம் போனாலும் மெய்ஞானமும் ஜோதிடமும் கூடவே வரும் எப்போவுமே. அது அப்படியே ஒரு டபுள் ட்ராக்கு. இப்போ ரயில் போகணும்னா டபுள் ட்ராக், ரெண்டு ட்ராக் வேணும். அந்த ரெண்டு ட்ராக் தான், ஒன்று விஞ்ஞானம், ஒன்று மெய்ஞானம். விஞ்ஞானமே சில சமயம் அடி வாங்குறது. ஏன்? அங்கே மெய்ஞானம் அது ஜாஸ்தியாகிடுறது. மெய்ஞானம் என்றைக்குமே அடி வாங்காது. மெய்ஞானம் என்றைக்கும் அமைதியாக இருந்து தான் எல்லாமே செய்யும். அப்போ இந்த மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசேஷ காலில் வரும்போது கொஞ்சம் முயற்சிகள் சாதகமாகவும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கலாம். ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் உத்தியோகத்துக்காக கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள் இருக்கும். உத்தியோகத்துக்காகவே சில இதெல்லாம் வேலைகளெல்லாம் திட்டமிடுவீங்க. கொஞ்சம் வேலை பலு அதிகமாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள், சக வியாபாரிகள். இப்போ ஏகப்பட்ட கடைகள் வந்துருச்சு இல்லை சுவாமி, ஏகப்பட்ட ஒரு பூக்கடை அப்படின்னாலே ஒரு பத்து பூக்கடை இருக்குது, ஒரு நகைக்கடை அப்படின்னாலே இருபது நகைக்கடை இருக்குது. ஆனால் இருபது நகைக்கடையிலையும் கூட்டம் இருக்குது. ஆனால் கையில் காசு இல்லை, எல்லாத்தையும் கையில் காசு இல்லை. ஆனால் நகைக்கடையில் கூட்டம் இருக்குது. இருபது நகைக்கடையிலையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. அவன் சாதாரணமாக கௌதம் ஜுவல்லர்ஸ்னு ஒன்று போட்டு வைப்பான், அங்கேயும் ஒரு பத்து பேர் இருப்பான். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு முன்னேற்றம் வேணுங்கிறது கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி வரும். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஏழு குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது உறவினர்கள் மூலமாக சில செலவுகள் இருக்குங்க. உறவினர்களுக்காக சில வேலைகளை செய்வீங்க, உதவிகள் எல்லாம் செய்வீங்க. உங்கள் உதவியை கேட்டு வருவாங்க, அதெல்லாம் செய்வீங்க. அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுக்காக சில உதவிகளை செய்வீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சில மாற்றங்கள் இனிமையாக அமையும். ஜீவனத்துக்காக சில வேலைகளை கற் அற்புதமாக செய்வீங்க. ஜீவனம் எப்படி வரணும் அந்த மாதிரி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் மகாலட்சுமி தாயார். ஏன்னா சுக்கிர பகவானாலே மகாலட்சுமி தான் அதிதேவதை. அந்த அதிதேவதையை நம்ம பிரார்த்தனை பண்ணினாலே உங்களுக்கு சில வா பாயிண்ட்டுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளையும் தாயாரையும் மனுஷால தியானம் பண்ணுங்கோ. ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. மகாலட்சுமி தான் தாயார். தாயாரை வழிபாடு பண்ணுங்க, துளசி மாலை கொண்டு. அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு சகல விதங்களிலும் அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.